ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? உங்களை எல்லாருமே டே பை டே ஆடியன்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. நம்ம சேனலை பார்த்துட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது எனக்கே. வந்து பாத்தீங்கன்னா இது மேல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சார் நடிக்க மாட்டார் அப்படின்ட்டாங்க. அடே என்னடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கே வந்து. அவர் வந்து ஏன் நடிக்க மாட்டார் அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனாலதான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காரு. வாங்க பார்க்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்சி தொடங்கிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியின் பேரையுமே வச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வர நாடாளுமன்ற தேர்தலை வந்து நிக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு. அவரு ரொம்ப கண்டிஷனாவே சொல்லிட்டாரு, இப்பதான் நாங்க வந்திருக்கோம் தேர்தல் களத்துக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப புதுசுதான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல நாங்க நிக்கல, முதலமைச்சர் தேர்தலுக்கு நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்கது. விஜய் சார் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே வந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜய் ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் அரசியலுக்கு வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்போட இருந்தாங்க. இப்ப வந்து அவர் வராதது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அவங்க ரசிகர்களிடையில ரொம்பவே கஷ்டமா இருந்தது. விஜய் ரசிகர்களும் அப்படிதான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏக்கத்தோட இருந்தாங்க. இப்ப எல்லாருக்குமே விஜய் ரசிகர் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்குது. சார் வந்து கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேரும் இட்டிருக்காரு. வாங்க, ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து சினிமாலேயே இதுக்கு மேல நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கே பயங்கர ஷாக்கிங்கா தான் இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சினிமால போகும்போது வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சேவை செய்ய முடியாது இல்லைங்களா? அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேவை செய்யறதுக்காகவே சினிமாவை இதுக்கு மேல நான் கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசியா வந்து லியோ படத்துக்கு அடுத்து இன்னொரு படமும் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம் முடிவோட இதுக்கு மேல படம் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களிடையில. யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு புத்துணர்வு தான் நான் சொல்வேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர் எல்லாமே இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவருடைய ஸ்டைல், டான்ஸ், அந்த புன்னகை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்பவே அழகா இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends.